தளபதியை பத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அண்ணன் சத்ய நாராயண ராவ் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. சோ அவர் சொன்ன விஷயங்கள் தளபதியோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் பயங்கரமா டென்ஷன் ஆக்கியிருக்கு. சோ அப்படி அவர் என்னதான் சொன்னாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சு தமிழ்நாட்டோட முதலமைச்சரா தளபதி வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை தளபதி ரசிகர்களுக்கு நிறையவே இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல போன மாசம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த மாநாட்டுல கலந்துகிட்டாங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து தளபதியே ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறத பத்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அண்ணன் சத்ய நாராயண ராவ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சு பிரயோஜனம் இல்ல, ஒன்னும் சாதிக்க முடியாது, தமிழ்நாட்டுல நிச்சயமா ஜெயிக்க முடியாது. விஜய் ஆசைப்பட்டு உள்ள இறங்கி இருக்காரு, ஆனா ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம், கொஞ்ச நாள் போகட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. சோ இவர் இப்படி பேசினது தளபதியோட ரசிகர்களையும் தொண்டர்களையும் பயங்கரமா டென்ஷன் ஆக்கி இருக்கு. தமிழ்நாட்டு மக்களே ஒரு பெரிய மாற்றத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாற்றத்தை கொடுக்க போறது விஜய் தான் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ரஜினியோட அண்ணன் பேசினது பெரிய விவாதமா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.